வணக்கம் மக்களே, Valimai IAS அகாடமியிலிருந்து நான் உங்கள் பிரேம். கோவையின் Valimai IAS academy இப்பொழுது திருப்பூர் மாவட்டம் உடுமலையில் உங்களுக்காகவே ஆஃப்லைன்ல ஒரு பிரான்ச்சை நாங்க தொடங்கியிருக்கோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல T N P S C group one, group two, group four foundation கோர்ஸுக்கான admission Udumalai பிரான்ச்ல நடைபெறுகிறது. உங்கள் அனைவரையும் நாங்கள் நேரில் சந்திக்க ஆவலுடன் இருக்கிறோம். நிச்சயமாக உங்களுடைய அரசு பணி கனவை நாங்கள் நிறைவேற்றி தருவோம். நன்றி, வணக்கம்.
வணக்கம் மக்களே, Valimai IAS அகாடமிலிருந்து நான் உங்கள் பிரேம். தொடர்ச்சியா பாத்தீங்கன்னா குரூப் டூ மெயின்ஸ்ல எவ்வளவு ஈஸியா எக்ஸாம்ல முந்நூறு மதிப்பெண்களுக்கு இருநூத்தி ஐம்பது மதிப்பெண்களுக்கு மேல எடுக்கணுங்கிறத ஒவ்வொரு வீடியோ நம்ம சொல்லிட்டு இருக்கோம். அப்படி இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா மூன்று முக்கியமான விஷயங்களை பார்க்க போறோம். சரி, இந்த மூன்று முக்கியமான விஷயங்கள் நம்ம வலிமை ஸ்டூடெண்ட்ஸுக்கு ஏற்கனவே தெரியும். இந்த வீடியோவை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்க லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. முக்கியமா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சரிங்களா? இப்போ இந்த மூன்று விஷயங்கள் ஏற்கனவே நம்ம வலிமை டெஸ்ட் பேட்ச்லயும் வலிமை ஹேண்ட் ரிட்டன் மெட்டீரியல்ஸ் வாங்கினவங்களுக்கு தெரியும். மத்தவங்க இந்த விஷயம் தெரியாதவங்க இந்த வீடியோவை முழுமையா ஸ்கிப் பண்ணாம பாருங்க. எப்படி ஈஸியா குரூப் டூ மெயின்ஸ்ல நம்ம முந்நூறு மதிப்பெண்களுக்கு இருநூத்தி ஐம்பது மதிப்பெண் பெறுவது அப்படிங்கறத இந்த வீடியோ நம்ம சொல்லி தரோம். சரிங்களா? என்ன நான் சார் ஃபர்ஸ்ட் பண்ணணும்னா, முதல் விஷயம் ரெக்டிஃபை. அது என்ன சார் ரெக்டிஃபைன்னு போட்டிருக்கீங்க? ரெக்டிஃபை அப்படின்னா என்ன அர்த்தம் பாத்தீங்கன்னா, ஒரு தவறு நம்ம செய்யறோம், அந்த தவறை திருத்தம் பண்றோம், திருத்துறோம், ரெக்டிஃபை பண்றோம். அந்த தவறு இனிமேல் நிகழாமல் இருப்பதற்கான காரணங்களை அல்லது வழிமுறை சொல்லித்தரோம். அப்ப ரெக்டிஃபை எதை சார் ரெக்டிஃபை பண்ணணும், என்ன சார் நாங்க மிஸ்டேக் பண்றோம் அப்படின்னா, இப்போ புதுசா ஒருத்தர் குரூப் டூ மெயின்ஸ், இதான் சார் ஃபர்ஸ்ட் டைம் நான் வந்து டிஎன்பிஎஸ்சில ஒரு மெயின்ஸ் தேர்வை எழுத போறேன் அப்படிங்கிறவங்க என்னென்ன தவறுகள் பண்ணுவாங்க ஃபர்ஸ்ட் டைமர்ஸ், அந்த தவறுகளை முழுவதுமா நம்மளுடைய டெஸ்ட் பேட்ச்ல இணைஞ்சவங்களுக்கு நம்ம கிளாரிஃபை பண்ணி ரெக்டிஃபை பண்ணி விட்டுருவோம். இப்ப எந்த பேனா யூஸ் பண்ணணும் சார், என்னுடைய ஹேண்ட் ரைட்டிங் இப்படி இருக்கு, அதை எப்படி சார் மாத்திக்கிறது சார், நான் வந்து இன்ட்ரோடக்ஷன் ஒரு கொஸ்டினுக்கு எழுதுனா ஒரு கொஸ்டினுக்கு எனக்கு ஞாபகம் இல்லாம நான் டைரக்டா ஆன்சர் எழுத ஆரம்பிச்சிடுறேன், இன்ட்ரோடக்ஷன் போடுறது இல்லை. ஒரு சில கொஸ்டின்ஸ்ல பாத்தீங்கன்னா ஹைலைட் பண்ணக்கூடிய விஷயத்தை நான் மறந்துடுறேன், அண்டர்லைன் பண்ணாம போயிடுறேன், பாக்ஸ் பண்ணாம நான் போயிட்டு இருக்கேன். இந்த மாதிரியான தவறுகளை ரெக்டிஃபை பண்ணும். அப்ப ரெக்டிஃபை பண்ணும்போது என்ன ஆகும், முதல் டெஸ்ட்ல வந்து ஒரு முந்நூறு மதிப்பெண்களுக்கு நீங்க வந்து ஒரு நூத்தி எண்பது மதிப்பெண் எடுக்கிறீங்கன்னா ரெண்டாவது டெஸ்ட் மூணாவது டெஸ்ட் உங்களுடைய மதிப்பெண் உயரும். எப்படி உயரும்? ஏன்னா ரெக்டிஃபை பண்ணிடுவோம், அந்த தவறை சொல்லி தவறை சுட்டி காட்டுவோம், தவறை உங்களுக்கு சுட்டி காட்டுவோம். இந்த தப்பு நீங்க செய்றீங்கம்மா, இந்த தப்பு நீங்க செய்றீங்கப்பா அப்படின்னு சுட்டி காட்டுவோம். அந்த தவறை என்ன பண்ணுவீங்க, நீங்க திருத்துவீங்க. திருத்தும் போது என்ன ஆகும், ஆட்டோமேட்டிக்கா மாடிஃபை.
என்ன ஆகுது? மாடிஃபை பண்ணுவீங்க. எதை சார் மாடிஃபை பண்ணணும்? இது தப்புப்பா, இது தவறு, ஒரு டுவெல் மார்க் கொஸ்டின் இப்படிதான் எழுதணும், நீங்க நாலு சப்ஹெட்டிங் தான் போட்டுக்கீங்க, ஏழு சப்ஹெட்டிங் போடணும். நீங்க பேராகிராஃப் எழுதுறீங்க, அதை பாயிண்ட்ஸா மாத்துங்க. சிக்ஸ் மார்க்ல பாத்தீங்கன்னா நீங்க மூணு பாயிண்ட் தான் எழுதுறீங்க, நாலு பாயிண்ட் அஞ்சு பாயிண்ட் எழுதுங்க. சார் எனக்கு இந்தியா மேப் வரைய தெரியல, தமிழ்நாடு மேப் எப்படி வரையணும்னு தெரியல சார், அதை சொல்லி தருவோம். அப்போ உங்களுடைய தப்பை ரெக்டிஃபை பண்றோம், சுட்டி காட்டுறோம், அதை திருத்துறோம். திருத்துறது என்ன பண்றோம்? மாடிஃபை பண்றது. தப்பு நடக்கவே கூடாது, மெயின்ஸ் தவறுகளை செய்யாதீங்க, மாடிஃபை பண்றோம். மாடிஃபை பண்ணும்போது என்ன ஆகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா மேக்சிமைஸ் ஆகுது. எது சார் மேக்சிமைஸ் ஆகுது? உங்களுடைய மதிப்பெண். குரூப் டூ மெயின்ஸ்ல நீங்க வேலைக்கு போறதுக்கான சாத்தியக்கூறுகள் அதிகப்படுது. உங்களுடைய முந்நூறு மதிப்பெண்க்கு நீங்க இருநூத்தி ஐம்பதுங்கிறது கிட்ட கிட்ட நெருங்கி வர்றீங்க. இப்ப நம்ம வலிமை டெஸ்ட் பேட்ச்ல வலிமை ஹேண்ட் மெட்டல்ஸ் வாங்கினவங்களுக்கு தெரியும், அவங்க முன்னாடி எப்படி ப்ரிப்பரேஷன்ல இருந்தாங்க, இப்ப எப்படி ப்ரிப்பரேஷன்ல இருக்காங்கிறதும் தெரியும். அப்போ நம்மளுடைய வலிமை டெஸ்ட் பேட்ச்ல இதெல்லாம் இருக்கு. அப்போ உங்களுடைய தவறுகளை ரெக்டிஃபை பண்றோம், உங்களுடைய தவறுகளை மாடிஃபை பண்றோம், தப்பே நடக்காம மாடிஃபை பண்றோம், உங்களுடைய அரசு வேலைக்கான வாய்ப்பை மேக்சிமைஸ் பண்ணி கொடுக்குறோம். இப்படி இருக்கக்கூடிய பாதை இவ்வளவு பெருசாக்கி கொடுக்கலாம், நீங்க ஈஸியா உள்ள போயிடலாம். ஏன்னா உங்களுடைய குரூப் டூ அப்படிங்கிறது மிகப்பெரிய லட்சிய கனவு. அந்த லட்சிய கனவுல எங்களுடைய பங்கு மிகப்பெரியதா இருக்கும். உங்களுடைய அரசு பணி அப்படிங்கிற லட்சியத்தை அடைவதற்கு வலிமை ஐஏஎஸ் அகாடமி என்றும் துணை நிற்கும். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும் நான் நம்புறேன். மீண்டும் இன்னொரு வீடியோ உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரேம். நன்றி, வணக்கம்.